வந்தே மாதரம். இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. பயங்கரமாக ஊழல் ஊழல் ஊழல்னு நான் போயிருந்தேன் தகவல் ஆணையத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போது சென்னை தமிழ்நாடு தமிழக தகவல் ஆணையத்தை மாதிரி பெரிய கேடு கெட்டது ஆளுங்க கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி நிறைய சவுண்டு வருது. அவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த தபால் ஒன்று போட்டிருக்கேன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஏற்கனவே ஒரு கேஸ் ஒன்று போட்டு இந்த மாதிரி மழைநீர் வடிகால் கால்வாய் மிகப்பெரிய ஊழல், மழைநீர் வடிகால் கால்வாய் என்பது கேடுகெட்ட ஈவு இரக்கம் இல்லாத மனதிறுதி செய்யும் பணவெறி பிடித்த கொடூரமான ஊழல் அப்படின்னு போட்டு ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருக்கேன். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யாருக்குன்னா ஆணையர் சென்னை மாநகராட்சிக்கு. அதனால் தயவுசெய்து ஆர்டிஐயில் கேளுங்க, இந்த மனு மீறி என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேளுங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டேன். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு வந்தது. Writ petition number two nine double seven zero of two thousand nineteen. அப்போது ஐட்டம் ஃபோ ஃபோரு நான் கூப்பிட்டவொடனே மோகன்ராஜ் பார்ட்டின் பர்சன் நான் போய் நின்னேன். அப்புறம் ஜட்ஜி வேறு யாரோ ஒரு அட்வொகேட்டுக்கிட்ட ஐட்டம் நம்பர் டுவெண்ட்டி செவன் அட்வொகேட்டுக்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு, போண்டா நீங்கள் அவங்களோட சேர்ந்துக்கிடுங்க, இம்ப்ளீட் வித் தம், நவம்பர் மாதம் போஸ்ட் பண்ணுங்கன்னாங்க. நவம்பர் மாதம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போச்சு, இருபது போச்சு, இருபத்தெண்டு போச்சு, இருபத்தி ரெண்டு போச்சு, இருபத்தி மூணு போச்சு, இருபத்தி நாலு போச்சு, இருபத்தஞ்சி வந்துடுச்சு. அதனால் ஒரு பத் நான் வந்து அந்த அரசாங்க தபா சில தபாலெலாம் அனுப்புவோம். பொதுமக்கள் மனு அனுப்பிச்சாங்கன்னா மூணு நாளைக்குள்ளே ஒப்புதல் கொடுக்கணும், ஒரு மாதத்துக்குள்ளே அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்ட்டு. நான் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு அனுப்பிச்சேன். அந்த லெட்டர் நிறையா அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கேன். சீஃப் ஜஸ்டிஸ் சீஃப் ஜஸ்டிஸ் போட்டு மா வேறு வேலை கிடையாதுல்ல, பெட்டிஷன் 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 போட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் அதுக்கெல்லாம் பதில் வரல. இல்லைன்னா கா காமெடினா இப்போ கடைசியாக ஒரு ஆளுக்கு அனுப்பிச்சேன், ஜோதிராமன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு பதிவாளர் இருந்தார். அவருக்கு நான் அனுப்பிச்சேன். அனுப்பிச்சோன்னே அவர் அதை கண்டுக்கல. இப்போ அவர் ஜட்ஜ் ஆகிட்டார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் ஜட்ஜ் ஆகிட்டார். இதுதான் எதற்காக நான் வேண்டாங்கிறேன்னா, வந்தே மாதரம் மழைநீர் வடிகால் கால்வாய், இங்கு மலேரியா டெங்கு ஜுரம் கொடுக்கும் கொசு இலவசமாக உற்பத்தி செய்யப்படும் அப்படி போட்டு என் நம்பர்லாம் போட்டிருக்கேன். இந்த கேஸ் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. நாலாயிரம் கோடி கிட்டே கொள்ளையடிச்சிருக்காங்க. மனசெறிஞ்சு கொசு தான் வரும், மழைநீர் வடியாது. சென்னை நகரம் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால, ஒரே சமதலையாக இருக்கிறதுனால தண்ணி வடியாது, வருடம் பூரா தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்லி கார்பரேஷன் சென்னை மாநகராட்சி இணையதளத்தில் இருக்குது. இதுக்கு பதில் வேறு கொடுத்தாங்க அவங்க. எதுக்கு இந்த கார்பரேஷனுக்கு இந்த தபால் போன உடனே, நீங்கள் கேட்டுக்கொண்டபடி நாங்கள் வந்து மழைநீர் வடி மழைநீர் சேகரிப்பு மையமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கமா சமூக பதில் கொடுத்தாங்க. அதனால் ஆர்டிஐயில் இருக்கவங்க, ஆர்டிஐனால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் இப்போ தயவுசெய்து இதை அனுப்புங்க. இந்த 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 பெட்டிஷன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சென்னை மாநகராட்சியவே திணற வைங்க. அந்த பொது பொது தகவல் அதிகாரியை பண்ணிங்கன்னா தான் நாடு கொஞ்சமாவது உருப்படும், கொஞ்சமாவது ப உருப்படும். வேறு எங்கேயாவது இன்னும் தமிழ்நாடு பூரா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம மழைநீர் மழைநீர் வடிகால் கால்வாய் மழைநீர் வடிகால் கால்வாய்ன்னு சொல்லி கொள்ளை பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தா எடப்பாடி உறவினர் எழுநூறு கோடி வருமான வரி பாக்கி அப்படின்னு பேப்பரில் ஹெட்லைன்ஸ் வரும். அவ்வளோதான், ஒன்றும் நடக்காது. அதனால் தயவுசெய்து அந்த அது அது என்னது ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட், தகவல் பெறும் உரிமை சட்டம் அஹ், போராளிகள் இருக்கீங்களா, தயவுசெய்து அவங்களுக்கு இதை கேளுங்க, என்ன நடந்தது, இது ஏன் என்ன நடந்ததுங்களே. முடிஞ்சதுன்னா சென்னை உயர்நீதி மாதிரி பதிவாளர்னு கேளுங்க. இந்த மாதிரி மோகன்ராஜ் ஒருத்தர் சொல்கிறாரு, two nine double seven zero of two thousand nineteen writ petition ஏன் லிஸ்ட்டில் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அதையும் கேளுங்க ஹைகோர்ட்டில். நான் கேட்டு கேட்டு அலுத்து போச்சு எனக்கு. தயவுசெய்து கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க. ஆஹ், கேட்டிங்கன்னா நம்ம நம்ம வீட்டில் யாரையும் கடிச்சாலும் கொசு கடிச்சா நமக்கு டெங்கு வராது. தயவுசெய்து கேளுங்க. ஜெய்ஹிந்த்.